வணக்கம். ஏப்லாஸ்டிக் அனீமியானா என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். ஏப்லாஸ்டிக் அனீமியாவை சாதாரணமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா போன் மேரோ ஃபெயிலியர், அதாவது எலும்பு மஜ்ஜை சரியாக வேலை பார்க்கல அப்படின்னு அர்த்தம். எலும்பு மஜ்ஜையில தான் நமக்கு ரத்தத்தினுடைய அணுக்கள்லாம் ப்ரொடியூஸ் ஆகுது. சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள். இதோடைய காரணம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஜெனட்டிக், அதாவது பரம்பரை மூலமாக வர்றது, அல்லது அக்வயர்டு, புதுசாக யாருக்குனாலும் வர்றது. இதோடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, இந்த ரத்த அணுக்கள் குறைபாடுனால நமக்கு சிம்டம்ஸ் வரும். சிகப்பணுக்கள் குறையறனால ரத்த சோகையினால டயர்டாக இருப்பாங்க. வெள்ளை அணுக்கள் குறைவாக இருக்கிறனால எதிர்ப்பு சக்தி கம்மியாயிரும். அதனால இன்ஃபெக்ஷன் வரும், அதாவது காய்ச்சல் வரலாம். இன்ஃபெக்ஷனுங்கிறது எங்கேனாலும் வரலாம். வாய் புண்ணு மாதிரி வரலாம், இருமல் சளி நிமோனியா மாதிரி வரலாம், குடலில் இன்ஃபெக்ஷன் வரலாம், கை காலில் தோல்லாம் இன்ஃபெக்ஷன் வரலாம். தட்டணுக்கள் கம்மியாகிறனால ப்ளீடிங் சிம்டம்ஸ் வரலாம். அதாவது பல்லு மூக்கில் ப்ளீடிங் வரலாம், யூரின்லேயோ மோஷன்லேயோ ப்ளீடிங் வரலாம், தோலில் வந்து சிகப்பு புள்ளிகள் வரலாம், அதாவது இரத்த கசிவு தோலில் ஏற்படும். நன்றி, வணக்கம்.